ஐயா, சம்பூர்ண தேவனை உடலுள் வைகுண்டம் என்ற உயிர் அமையப்பெற்று தெச்சணத்திலே வந்து தவம் இருந்தார். அப்படி தவம் இருக்கின்ற போது அதை சோதனைகள், யுக சோதனைக்குத்தான் அவர் வந்திருக்கின்றார். தவம் முடித்து அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் மண்ணால் சகல வினைகளையும் தீர்க்கின்றார் என்ற செய்தி நாடெங்கும் பரவ மன்னன் காதுக்கும் எட்டுகின்றது. மன்னன் படையை வந்து பிடிக்க வருகின்றான். அப்படி பிடிக்க வந்து மன்னன் பிடித்து கொண்டு சுசீந்திரத்திலே கொண்டு வைக்கின்றார் சிறையில். அதற்கு முன்னால் அங்கே சுசீந்திரத்திலே வைத்து ஒரு நிகழ்வினை, ஒரு மோதிரத்தை கைக்குள் வைத்து, என் கைக்குள் என்ன இருக்கின்றது என்று கேட்கின்றார். அப்போது ஐயா வைகுண்டர் நினைக்கின்றார், நான் இந்த கலியுகத்திலே உன் கையால் அடிகள் பட்டால்தானே என் மக்களை பிடித்த கலி மக்கள் அதிலிருந்து மீள்வது, என்னையும் நானும் உயர்வு பெறுவது. ஏனென்றால் நீ வரம் வாங்கி செல்கின்ற போது பண்டாரங்களையும் ஒண்டியாய் வந்தவரை அட்டியது செய்து நான் எந்த காரிய இன்னல்களும் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றாய். அந்த சத்திய வாக்கினை உன்னை மீற வைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் வந்திருந்து தவம் இருந்து இத்தனையும் செய்கின்றேன். எனக்கு உதவிக்கு யாரையுமே நான் எதிர்பார்க்கவில்லை, பண்டாரம் என்று வந்திருக்கின்றேன். எனவே உன் கையால் அடிபட வேண்டும், அதை நிறைவேற்று என்று மனதில் எண்ணிக்கொண்டு, உன் கைக்குள் இருப்பது எனக்கு எப்படியப்பா தெரியும் என்று அங்கே சூசகமாக தன்னுடைய நிலைப்பாட்டினை காட்டிக்கொள்கின்றார். ஓஹோ, இவன் கபடு செய்யத்தான் இத்தனையும் நடத்தி இருக்கின்றான் என்று அப்படியே இழுத்து கொண்டு போய் சுசி அங்கே சுசீந்திரத்தை விட்டு திருவனந்தபுரம் கொண்டு செல்கின்றான். அங்கே கொண்டு கடுவாய்க்கோட்டைக்குள்ளே வைத்து அதற்கு முன்னால் பல இன்னல்களை கொடுக்கின்றான். வத்தலிலே தீ போட்டு எப்படியெல்லாமோ சுண்ணாம்பு காலாயில் வைத்து நீத்தி பார்க்கின்றான். எதற்குமே ஐயாவை ஒன்றும் செய்ய முடியாத காரணத்தால் இந்த கடுவாய்க்கூட்டுக்குள்ளே அடைக்கின்றான். கடுவாய்க்கூட்டுக்குள்ளே அடைக்கும்போது அந்த மிருகமானது ஐயாவை வணங்கி நின்றது.
ஏனென்றால் ஆறறிவு படைத்த அந்த மா நீசனுக்கு படைத்த ஐயாவை அறிய முடியவில்லை. ஐந்தறிவு கொண்ட மிருகம் அறிந்து கொண்டது. இங்கே பக்தியோடு நின்ற மக்களெல்லாம் அறிந்து கொண்டார்கள் ஐயாவை. அவர்கள் வணங்கி அங்கே நிற்கின்றார்கள். அவர்களோ வேடிக்கை பார்க்கின்றார்கள். வேடிக்கை பலிக்கவில்லை என்ற உடனே வேகத்தை வரவழைப்பதற்காக வேங்கையை ஈட்டியால் குத்துகின்றார்கள். அந்த ஈட்டியால் குத்திய அந்த நிகழ்வினால் ஒரு உயிர், ஒரு நம்பூதிரியினுடைய உயிர் அங்கே பாழாய் போய்விடுகிறது. ஐயோ, நாம் ஆயிரம் பசுவை கொன்ற பாவத்தை ஏற்றுவிட்டோமே என்று அவன் அங்கே மனவலியால் துடிக்கின்றான். அப்போது ஐயாவை பிடித்து அடித்து சித்திரவதை செய்ததையெல்லாம் நினையாமல் ஒரு நம்பூதிரியினுடைய உயிருக்காக அவன் உருகுகின்றான். ஆனால் இங்கே என்ன நடக்கின்றது? நான் ஒண்டியாய் வந்தவரையும் ஆண்டி பண்டாரங்களை அடித்து இன்னல் செய்தேனேயானால் என்னுடைய இந்த வரங்கள் அத்தனையும் தோற்று, அரண்மனை தோற்று, வீடு வாசல், நான் என்ன செல்வங்கள் என்னிடம் இருந்தாலும் எந்த பெண் முதல் தோற்று நான் நரகத்தில் போய் சேர்வேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றான். அந்த சத்திய வாக்கின்படி இவனுடைய இவன் நட அதை காப்பாற்றாத காரணத்தினால் இவனுக்கு சத்திய மீறலின் குற்றம் அவனை சூழுகின்றது இறை கணக்குப்படி. எனவே இத்தனையும் பட்டுவிட்டு அவர் ஐயாவை போகச் சொல்கின்றார். எனக்கு தேவன் குறிப்பிட்ட நாள் உண்டு, அந்நாளையிலே நான் போவேன் என்று சொல்லி அவர் அதன் பின்னால் அங்கிருந்து வந்து இங்கே என்ன என்ன பாக் பவுசுகளை எல்லாம் நடத்த வேண்டுமோ அத்தனையும் நடத்தி அதன் பின்னால் இறை சக்திகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தன்னுள் ஐக்கியப்படுத்தி எல்லா தெய்வங்களையும் ஒருங்கிணைத்து இந்த கலியை அறுப்பதற்கு சக்திகள் அனைத்தையும் ஒருங்கே தன்னுள் அடக்கி கொண்டதன் மூலமாக ஸ்ரீமன் நாராயணரும் அவர் வைகுண்டத்திற்குள் அடங்குகின்றார், சிவனும் அடங்குகின்றார். சிவனும் நாராயணரும் ஒடுங்கி அதனுள் அமர்ந்து கொண்டால் வேறு எவர்தான் மீதம் இருக்க முடியும்? எல்லாம் வைகுண்டத்துக்குள் அடங்கி விடுகின்றது. அங்கே வைகுண்டத்திற்கு அடங்கி அவர் இந்த கலியில் இருந்து மீண்டு கரையேறி வை தர்ம யுகம் என்று ஒரு யுகத்தை உருவாக்கி அந்த தர்மயுக சிங்காசனத்திலே இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார் ஐயா வைகுண்டர். ஆக இந்த வைகுண்டருடைய பிறவிக்கு சம்பூர்ண தேவன்தான் மூல சம்பூர்ணத்தேவனை வைத்து இத்தனையும் நடத்தி வைகுண்டரை வந்து தர்மயுகம் அளித்து தர் கலியுகம் அளித்து தர்மயுகத்தை உருவாக்க வைத்தார் ஸ்ரீமன் நாராயணர். அப்படி அமைந்ததன் பின்னால் அவரும் அதனுள் ஒடுங்கிக் கொண்டார். இதுதான் அகிலத்திரட்டு அம்மானை சொல்லுகின்றது. எனவே யார் என்ன சொன்னாலும் அகிலத்திரட்டு என்ன சொல்கிறது என்பதை பார்த்து அந்த அகில வாக்குப்படி நீங்கள் நடப்பீர்களேயானால் உங்களையும் அழைத்து செல்லும் தர்ம யுகம் நோக்கி. ஐயா உண்டு.